ஆ SP Ayyappan.
SP Ayyappan.
So இப்போ இவர் வந்து கயிறெல்லாம் எடுத்துருவோம்.
கையை அங்கிட்டு வைங்க. இந்த டயர்லாம் எடுத்துருவோம். எடுங்க,
இதெல்லாம் எடுங்க முத.
இருங்க இருங்க, நீங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க ஐயா, அப்படியே உட்காருங்க.
நீங்கள் உட்காருங்க. இப்போ இவங்க வந்து ஹெல்ப் கேட்டிருந்தாங்க நம்மளுக்கு ஒரு நண்பர் கால் பண்ணி.
நீங்க எதுவுமே செய்ய வேணாம். நீங்க இருங்க.
ஸோ இப்போ ஒரு கை வீங்கிட்டு இவர் கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவர். ஸோ இப்போ இவர் வந்து இங்கே குளிக்க வச்சு முட்டை எடுத்து விட்டு இவருக்கு இந்த கையை இப்போ சரி பண்ணணும். ஸோ இது நம்மளுக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி இவருக்கு இந்த உதவி நம்ம பண்ணுறோம். இந்த கட்டு நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் கட்டியிருந்தீங்களா ஏற்கனவே? நீங்களாக போய் இது பண்ணியிருந்தீங்களா?
இது ராதா லாட்ஜுக்கிட்ட மெடிக்கலில் கட்டினது
மெடிக்கலில் கட்டினது
ஒரு வாரம் முன்னாடி.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி. கை அப்பயே இதே மாதிரி வீங்கி தான் இருந்துச்சா?
வலிக்குது.
வலிக்குது.
இல்லை, அப்பா வலிக்கலை, அப்பா வலிக்கலை.
சரி சரி சரி. ஆஹா,
மெடிக்கலில் வாங்கும்போது ராதாக்கு பக்கத்தில்
சரி, சரி பண்ணிடுவோம், கவலைப்படாதீங்க. ம்.
கலட்டி கயர்லாம் பரவாயில்ல, தொந்தரவு பண்ணாமல் இருக்கும்.
தங்கக்கம்மா
நாகர்கோயிலில் இருக்கும்போது பாக்கெட்டில் எப்படியும் 500 ரூபா இருந்துக்கிட்டே இருக்கும்.
மணித்தர சொல்ற வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.